நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தனிப்பட்ட முறையில கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. அவங்கள பர்சனலா சந்திச்சு அதிமுக தரப்புல இருந்து 2 முக்கிய நபர்கள் 30 நிமிடம் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த 30 நிமிட சந்திப்புல முக்கியமான சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அதாவது எந்தெந்த கேஸ் எல்லாம் நீங்க வாபஸ் வாங்கணும், எந்தெந்த அக்கௌண்ட்டை நீங்க ரிலீஸ் பண்ணணும், எங்களுக்கு தேர்தல் வருது, நிதி தேவை, நீங்க எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றது வரை பேசப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜக உட்கட்சி மோதல்ன்றது பெரிய அளவுல இருக்கு. இதை நீங்க சரி பண்ணாம போனீங்கன்னா தேர்தல் சமயத்துல பெரிய சிக்கல் ஆயிடும் அப்படின்ற எச்சரிக்கையும் அவங்க கொடுத்திருக்காங்க. என்ன நடந்தது, என்னவான முடிவுகள் எடுக்கப்பட்டது அந்த 30 நிமிட சந்திப்புல? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வச்சதுல இருந்து ஒரே பிரச்சனை, இந்த கூட்டணி தேர்தல் நெருங்குற நேரத்துக்குள்ள உடஞ்சிரும், இழுபறியில தான் இருக்கு, கட்சிக்குள்ள வந்து ஒரு சரியான நெருக்கம் இல்லை, தொண்டர்களுக்குள்ள, நிர்வாகிகள், மாவட்டம், வட்டம், இப்படி யாருக்குமே வந்து பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்சதுல பெரிய ஈடுபாடு ஒன்றும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி கூட கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா பாஜக வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய பல ஊழல் குற்றங்களை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஏன்னா பிஜேபியோட ஸ்டைலே அதுதானே, இவங்க கையில தானே இடி இருக்கு, அதனால யார் வேணுமோ அவங்கள வந்து இடியை விட்டு மிரட்டி, ஐடியை விட்டு மிரட்டி, அதுக்கப்புறமா இவங்க கிட்ட வந்த உடனே வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுவாங்க. எந்த ஊழல் குற்றமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பாலியல் குற்றமாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் கட்சிக்கு வாங்க, நாங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறோம் அப்படின்றது தான் இவங்களோட மாடலே. இந்த மனசில் வச்சு தான் எடப்பாடி அவர்களை கூட்டணிக்கு அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. சரி, நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்தோடனே உங்கள் சம்பந்தி மேலேயோ இல்லை உங்கள் பையன் மேலேயோ இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறோம் அப்படின்னு மிரட்டி தான் எடப்பாடி அவர்களை கூட்டணிக்கு கூப்பிட்டது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஆனால் கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் அப்படிதான் இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன்னா இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் இருக்கார் பார்த்தீங்களா, முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அதாவது செந்தில் பாலாஜி அவர்களை மாட்டி விடுறதுக்காக பல தரவுகளை அண்ணாமலை அவர்களோட இணைஞ்சு செஞ்சார் அவர். இவர் செந்தில் பாலாஜி அவர்களை கோத்து விடுவார்னு பார்த்தா இப்போ சூழ்நிலை என்ன இருக்குன்னா, இவர் மேலே 100 கோடி நில மோசடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வழக்குக்கு வந்து அமலாக்கத்துறையும் நோட்டீஸ் விட்டுருக்கு, விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த ராஜேந்திர பாலாஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் வந்து ஆவின் துறையில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு பல கோடி ஊழல் பண்ணி அதில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ இப்படி தொடர்ந்து அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய ஊழல் குற்றங்களை தோண்டி எடுக்குது பாஜக. இது ஏன் அப்படின்னு பார்த்தா இவங்கள அவங்க கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிறதுக்காக அந்த மேலிடம் அப்படி பண்ணுது. ஆனால் இது வந்து சரியில்லை, தேர்தல் நெருங்க நேரத்தில் இப்படி பாஜக தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கணுன்றதுக்காக பண்ணாலும் தொண்டர்கள் மத்தியில எதுக்கு வெட்டியில கொண்டு போய் இந்த கட்சியை அடமானம் வச்சிங்க, அட்லீஸ்ட் கூட்டணி வச்சதுக்காகவாது இந்த மாதிரியான இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்கலாமே, ஒரு கூட்டணி தர்மம் கூட இல்லாமல் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்ற அதிருப்தி போயிட்டு இருக்கு. இதை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் அவங்க டீம்ல இருந்து 2 பேரை வந்து தூதுக்கு அனுப்புறாரு. எங்க அனுப்புறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஆயுர்வேத சிகிச்சை மையம் இருக்கு பார்த்தீங்களா, அங்க நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து வராங்க ஜூன் 1ஆம் தேதி.
எல்லாரும் நினச்சிட்டாங்க இவங்க தான் ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்களே, அதனால இந்த அம்மா வந்து அங்கே போய் சிகிச்சையெல்லாம் ஒழுங்காக இருக்கா, ஹாஸ்பிட்டலோட டெவலப்மெண்ட் நல்லா இருக்கா, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கா, நிதி ஒழுங்காக தான் செலவு பண்ணி இது பண்ணுறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக போன மாதிரி பேசினாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. அவங்க அவங்களுடைய பர்சனல் சிகிச்சைக்காக, தனக்கு சிகிச்சை எடுக்கிறதுக்காக கோயம்புத்தூரில் இருக்க ஆயுர்வேத மருத்துவமனைக்கு அவங்க போயிருக்காங்க. இங்கே வரவேற்பு பண்ணியிருக்காங்க, பிஜேபி சார்பாக வரவேற்பு பண்ணியிருக்காங்க. அது நம்மளால ஒத்துக்க முடியுது. ஏன்னா அவங்க பிஜேபியோட ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கவங்க, இவங்கள வந்து அதை வரவேற்கிறதுக்காக போயிருக்காங்க. ஆனால் அவங்கள விட ஒரு படி மேலே போய் வரவேற்றிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்களும் அப்புறம் எஸ் சண்முகம், அதாவது இவர் வந்து வட தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இவர். ஸோ எல்லாரும் என்ன பேசுனாங்கன்னா பிஜேபி தரப்புல என்னடா நம்மளை விட இவங்க ஒரு படி மேலே போய் வரவேற்பு கொடுக்குறாங்க, சரி எஸ்பி வேலுமணி அவராவது இந்த கொங்கு மண்டலம் இந்த பக்கத்தை சேர்ந்தவர், அதனால அவர் வர்றது புரிஞ்சுக்கும் பொழுது புதுசு சண்முகத்தை ஏன் கூட்டிகிட்டு வராங்க, என்ன உள்குத்து, இவங்க ஏதோ பேச போறாங்க, அதனால அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏதோ பர்சனலாக டைம் கேட்டிருக்காங்க மீட் பண்ணுறதுக்கு நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்கள அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ அது உண்மையும் கூட அப்படின்னு நிர்மலா சீதாராமன் மேம் வந்து அவங்களுடைய நெருங்கிய வட்டாரங்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவங்க இந்த 30 நிமிடம் சந்திச்சாங்க, என்ன பேசினாங்க அப்படின்றத இப்போ வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அவங்க அந்த 30 நிமிடம் வந்து எதுக்கு சந்திச்சாங்கன்னா, அதாவது தன்னுடைய பர்சனல் சிகிச்சைக்காக வந்தவங்க எதுக்கு அதிமுகவை சேர்ந்த 2 பேரை பார்க்குறாங்க அப்படின்ற கேள்வி வருது. இப்போ கட்சி ரீதியாகவோ இல்லை ஏதாவது மாநில பிரச்சனைனா அஃபீஷியலாக தான் போய் பார்த்துருக்கணும். ஆனால் இவங்க பர்சனலாக பார்த்து 30 நிமிஷம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்றது உண்மையை வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து உடைச்சிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு, இப்போ நிறைய செலவு பண்ணணும், கட்சி 2 கூட்டணி வச்ச பிறகு நம்ம வந்து பெருசாக ஒன்று சேர்ந்து எந்த நிகழ்ச்சியுமே இல்லை. இப்போ திமுகவை இறக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் திமுக எதிராக எந்த போராட்டமோ எந்த ஆர்ப்பாட்டமோ நம்ம வந்து பெருசாக பண்ணலை. அதுவும் குறிப்பாக கூட்டணி வச்சதுக்கப்புறம் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து பண்ணலை அப்படின்ற ஒரு சர்ச்சை இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியோட தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்டம், வட்டம் இவங்க எல்லாருமே வந்து அதிருப்தியில் இருக்காங்க. எதுக்கு இவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கேஸை கூட இவங்களால நம்மளுக்கு ஃபேவராக பண்ண முடியல, இவங்க கூட எதுக்கு கூட்டணி அப்படியே திமுக வந்து இவங்க நீங்கள் செய்யறது நியாயம். ஏன்னா நீங்கள் 2026 தேர்தலில் நீங்கள் கால் ஊனணும்னு நினைக்கிறீங்க, அதனால நீங்கள் திமுகவில் செந்தில் பாலாஜி மாதிரி அமைச்சர்களெல்லாம் வந்து இந்த மாதிரி இடி ரைடு விட்டு மிரட்டுறீங்க, டாஸ்மார்க்கில் புது சர்ச்சை இது பண்ண போகிறோம், ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வந்து சர்ச்சை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு நீங்கள் பீதியெல்லாம் கிளப்புறீங்க. ஆனால் ஏன் வந்து அதிமுகவில் இருக்க முக்கிய தலைகளை நீங்கள் வந்து இடி வச்சோம் ஐடி வச்சோம் மிரட்டுறீங்க, அடுத்தடுத்த நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை வந்து அந்த 30 நிமிட சந்திப்பில் வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மேலேயும் ஆகட்டும், KC Veeramani மற்றும் விஜயபாஸ்கர், அப்புறம் EPS அண்ணன் அவர்களுடைய உறவினர்கள்லாம் இருக்காங்களே, ஸோ இவங்க மேலாம் வந்து அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதுக்காக நாங்கள் உங்க கூட கூட்டணி வச்சோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுறதுனால எங்களோட பேங்க் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, சீஸ் ஆயிடுச்சு, மூடப்பட்டிருக்கு. இதனால நாங்கள் காசு எடுக்க முடியல. ஸோ தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு, தேர்தல் செலவுக்கு பணம் வேணும், ஒன்று நீங்களாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. இல்லை இல்லை, நான் தமிழ்நாட்டுக்கே நிதி தர மாட்டேன், அதிமுகவுக்கு தேர்தல் நிதி கொடுக்க போறேன், அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் மேலிடத்துல அதெல்லாம் பேசி வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நீங்க தான் நிதி தர மாட்டீங்க, எங்களோட நிதியவாது எடுத்து நாங்கள் தேர்தலுக்கு செலவு பண்ணோம், ஏன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணணும், திமுக எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்றீங்க, அப்புறம் தேர்தல் நெருங்குது, அதுக்கான செலவு இருக்கு, பொதுக்கூட்டம் போடணும், ரெண்டு கட்சி ஒரே மேடையில தோன்றணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதெல்லாம் பண்ணோம்னா பணம் வேணும், செலவு பண்ணணும், ஆனால் எங்களோட அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து சீஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த பிரச்சனையில இருந்து அதிமுகவுடைய முக்கிய தலைகளெல்லாம் நீங்கள் வந்து வெளியிடணும், அதே மாதிரி அக்கௌண்ட்டையே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. அதுக்கு நிர்மலா மேமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ கூட வந்து ஒரு உறுதியாக சரிங்க நான் பண்ணித்தரேன்னு சொல்லலை, சரி பார்க்கலாம் போனால் போகுது பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது அவங்களே என்ன எடுத்துட்டாங்க, அதிமுக தரப்புல என்ன எடுத்துட்டாங்க, ஓகே மேடம் வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னாலே பண்ணிடலாம் அப்படின்ற அர்த்தம் தான் அப்படின்னு அவங்க அதை பொருளை எடுத்துக்கிட்டு இன்னொரு கோரிக்கையும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்கே ஏற்கனவே அதிமுக பாஜக பிரச்சனை போயிட்டு இருக்கு கூட்டணியில, ஆனா உங்க கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் இருக்கு, இவ்வளவு நாளா நீங்க எங்களை கை காமிச்சிங்க, அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்கு, இதுல பிஜேபி தலையிடாது, அவங்களோட உட்கட்சி பூசலை அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு எங்களை கை காமிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களோட கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்கு, அதாவது வார் ரூம் அப்படின்ற மாதிரி அந்த லெவலில் பேசப்படுது. இதை நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்க ஆகணும். ஏன்னா தேர்தல் நெருங்குற சமயத்துல இப்படி உங்க கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் இருந்தா இனி அவங்க சமாளிச்சு அதுக்கப்புறம் எங்க கட்சியோட கூட்டணி எங்க தொண்டர்களை சமாளிச்சு இவங்களை ஒன்றிணைச்சு இதுக்கப்புறம் தேர்தலை சந்திச்சு இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வழியா அப்படின்னு அந்த விஷயத்தையும் அவங்க காதுல போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் பண்ற அலப்பறை தான் அப்படின்றாங்க. அவர் தான் ஆடு பைக்க போயிட்டாரேப்பா, அதை பத்தி என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? இல்ல அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று இருக்கு, படம் ஒன்று இருக்குன்னா இப்பதான் நான் ஆயுர்வேத மையத்துக்கு வந்திருக்கேன், அங்கேயே சிகிச்சை எடுத்துக்கோங்க அப்படின்னு இருந்தாங்க. இல்ல இல்ல, அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு படம் இருக்கு, அண்ணாமலையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வந்தா ட்ரீட்மெண்ட் எடுத்தா படம் சரியா போகுது. ஐயோ அது இல்லை மேடம், அன்பு படை, அண்ணாமலை அன்பு படை அப்படின்னு ஒரு படையை வந்து அண்ணாமலை அவர்கள் வச்சிருக்காங்க. அந்த படையை என்ன பண்றாங்கன்னா பயங்கரமான போஸ்டர்ஸ்லாம் ஒட்டுறாங்க. எதுக்குப்பா ஒட்டுறாங்க அப்படின்னு கேட்டா, ஜூன் 4ஆம் தேதி வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பர்த்டே வருது, அதனால ஒரு பெரிய அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ஹாப்பி பர்த்டே சிங்கம், ஹாப்பி பர்த்டே தங்கம் அப்படின்னு ஓட்டுறாங்க. சிங்கத்துக்கும் தங்கத்துக்கும் பர்த்டேனா ஏன் அண்ணாமலை அவருடைய பர்த்டேக்கு ஓட்டுறாங்க? இல்ல இல்ல, அந்த சிங்கமும் தங்கமே அண்ணாமலை தான், அவருக்கு தான் இந்த மாதிரியான அலப்பறையான போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க.
இப்போ பிஜேபியோட மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த தலைவராக இருந்தாலும் அதை குறிப்பாக ரெண்டே பேர் தான், அமித்ஷா அப்புறம் மோடி அவர்கள் தான். இவங்களை மீறி பெருசாக யாரையும் வந்து பேனர் அடிக்கிறது, போஸ்டர் ஓட்டுறதுலாம் இருக்கக்கூடாது, பெரிய அலப்பறலாம் ஒரு தனிநபருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள மீறி யாரும் வளர்ந்து அந்த கட்சியில் ஒரு மூன்றாவது முகமாக தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்லாம் அவங்க கவனமாக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கட்சியோட தலைமை என்ன சொல்லுதோ அதையே மீறி அண்ணாமலை அவர்கள் தன்னிச்சையாக செயல்படுறாரு. முன்னாடியாவது அவர் வந்து கட்சியோட தலைமை பொறுப்புல இருந்தார், இப்போ அதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட நபருடைய பிறந்த நாள பிஜேபியோடைய கட்சி சார்பாக ஏன் இவ்வளோ பெரிய போஸ்டர் வந்து எங்க பார்த்தாலும் ஒட்டப்படுது? அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கு பெல்ட் இருக்கு பார்த்தீங்களா, கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், இந்த மாதிரி கொங்கு பெல்ட் எல்லா இடத்துலையும் வந்து அண்ணாமலை அவர்களுடைய பர்த்டேவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற ஏற்பாடுகளும் தடபுடலாக போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு கட்சி தலைமையிலே இல்லை அண்ணாமலை அவர்கள், அவருக்கு ஏன் இவ்வளோ தடபுடலான பர்த்டே செலிப்ரேஷன், அவருக்கு ஏன் இப்படி ஒரு பெரிய பெரிய போஸ்டர் பேனர் எல்லாம்? அப்போ அவர் என்ன சொல்ல வராரு? பிஜேபியில நீங்க மாநில தலைவர் பொறுப்புல இருந்து என்னை தூக்குனாலும் மறைமுகமா நான் தான் தலைவர், நான் தான் இங்க எல்லாமே, நான் தான் இங்க ஃபேஸ் வேல்யூ, பிஜேபியோட கட்சினா அதுவும் தமிழ்நாட்டில் அண்ணாமலை தான் அப்படின்னு. என்னதான் பேருக்கு நயினார் நாகேந்திரன், அதாவது இந்த ரஜினி ஒரு படத்துல சொல்லுவார் பாத்தீங்களா, மாப்பிள்ளை அவர் தான் ஆனா சட்டை என்னது அப்படின்னு, அந்த மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் வந்து இங்க பண்ணிட்டு இருக்காரு. பிஜேபியோட தலைமை என்னவோ நயினார் நாகேந்திரன் தான், ஆனா பேனர், போஸ்டர், பிறந்த நாள் கொண்டாட்டம் இதெல்லாம் யாருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு தான் அதிகமா இருக்கு. இது ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அண்ணாமலை அவர்களுடைய டீம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க பண்ற அலப்பறை தாங்க முடியல. அந்த அலப்பறை எந்த அளவுக்கு இருக்குன்னா, அதே கோவை மாவட்டத்துடைய எம்எல்ஏ இருக்காங்க பாத்தீங்களா, வானதி சீனிவாசன் அவர்கள், அதாவது அண்ணாமலை அவர்களுடைய அக்கா, அந்த அக்கா வந்து புகாரே தெரிவிச்சிருக்காங்க தலைமைக்கு, இந்த மாதிரி இவங்க கொடுக்குற அலப்பறை தாங்க முடியல, நானாவது எம்எல்ஏ, எனக்கு கூட இப்படி பண்ணதில்லை, நீங்க வந்து தலைவர், உங்களுக்குமே இப்படி பண்ணதில்லை. அண்ணாமலை தான் இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு ஐபிஎஸ் படிச்ச அந்த படிப்பையும் விட்டுட்டு இப்ப மாநில தலைவர் பதவியும் விட்டுட்டு நான் தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன்னு அவரே ஒத்துக்கிறாரு. அவருக்கு ஏன் இவ்வளோ இந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டம், இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பிறந்தநாள் ஏற்பாடு அப்படின்ற புகாரே வைக்கிற அளவுக்கு போயிருக்கு. இதெல்லாம் வந்து நயினார் அவர்கள் வந்து பார்த்துட்டு என்ன பண்றதுனே தெரியல, எப்படி கட்சியை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது, இப்படியே போனா தேர்தல் வேலையில எப்படி இறங்கி செய்வாங்க, நம்ம கட்சிக்குள்ளேயே ஒரு இதுவாயிடும், நம்ம ஜெயிக்க கூடாதுன்னு தானே இவங்க உள்ள ஏதாவது வேலை செய்வாங்களோ அப்படின்ற பயத்துல நயினார் அவர்கள் இருக்கிறாங்க. நயினார் அவர்களும் வந்து சொல்லிட்டாரு, இல்லை இந்த வார் ரூமும் வேண்டாம், எந்த ரூமும் வேண்டாம், ஒழுங்கா தேர்தல் வேலையை பாருங்க, களத்துல இறங்கி வேலை செய்யுங்க அப்படின்னு அவங்க நயினார் தரப்புல இருந்து சொன்னாலும், நீங்க தொகுதியை பங்கீடு பண்ணுங்க, அப்புறம் நாங்க எங்க தொகுதிக்கான இதை நாங்க செய்யறோம், எது பிஜேபி இது எது அதிமுக பிரிங்க, அப்புறம் நாங்க வேலை செய்யறோம், அதுதான் இன்னும் பண்ணல சரி அப்படின்ட்டு அவரே லாக் பண்ற அளவுக்கு அங்க இருக்க தொண்டர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க. இவரு நிலைமை இப்படின்னா அந்த பக்கம் இருக்காரு பாத்தீங்களா எடப்பாடி அவர்கள் அவர் நிலைமை இன்னும் மோசமா இருக்கு. ஏன்னா அவரு கூட இப்போதைக்கு அவர் சொன்னாரு, நான் மெகா கூட்டணி வைக்க போறேன், அந்த கூட்டணியில யார் யார் வந்து சேர போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப இவர் கட்சி கூட ஒரே ஒரு கட்சி, அதாவது தேமுதிக தான் கூட்டணியில இருந்தது. ஆனா அவங்கள வந்து ரொம்ப அழகா கழட்டி விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த விஷயத்துல அப்படின்னா, அந்த ஒரே ஒரு எம்பி சீட்டு வந்து யாருக்கு கொடுப்பாரு, அந்த ஒரு வாழைப்பழம் யாருக்குன்னு அப்படின்னு செந்தில் காமெடி மாதிரி அந்த ஒரு எம்பி சீட்டை யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியாம கடைசியில அவங்க கட்சி ஆளுகளுக்கே கொடுக்கப்பட்டதாக தகவல் வந்துருச்சு. ஸோ இப்போ ரொம்ப அதிருப்தியில பிரேமலதா அவர்கள் இருந்திருக்காங்க. தம்பி சுதீஷை எப்படியாவது எம்பி ஆக்கி அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க, ஆனால் முடியல. அதுக்கு அதிமுக தரப்புல என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் கூட்டணியிலேயே இருங்க, 2026 பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த சமயத்துல தான் காங்கிரஸோடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக வந்து எங்க கூட கூட்டணி அமைக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமா அதை வந்து ஏத்துக்கிறோம், வரவேற்கிறோம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஏன் இதை அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமா இந்த எம்பி சீட்டை வந்து இவங்களுக்கு கொடுக்கல அப்படின்றதுல பிரேமலதா அவர்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறதாகவும் திமுக பக்கம் அவங்க போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபமா மதுரையில திமுக வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் போட்டது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல விஜயகாந்த் அவர்களுக்கு, தேமுதிகவுடைய முன்னாள் தலைவர் விஜயகாந்த் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ அந்த இரங்கல் தீர்மானத்துக்கு பிரேமலதா அவர்களும் வந்து ரொம்ப வரவேற்று நெகிழ்ந்து ஒரு பேட்டி வேற கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த பழைய நினைவுகள்லாம் வர ஆசை போட்டிருக்காங்க. எங்க கல்யாணமே அவர் தலைமையில தான் நடந்தது. யார் தலைமையில? கலைஞர் அவர்கள் தலைமையில தான் நடந்தது. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்மானம், அதாவது இந்த இரங்கல் தீர்மானத்தை கொண்டு வந்ததுக்கு நாங்கள் வந்து உண்மையிலே இது பண்ணுறோம், சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லி திமுகவை பாராட்டுற விதமாக அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ இதனால் என்ன பெருசாக எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரமே இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி வைக்கும், தேமுதிகவும் திமுகவும் கூட்டணி வைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா தம்பியை தான் ஒரு எம்பி ஆக்க முடியல, பையனையாவது ஒரு எம்எல்ஏ ஆக்கிட முடியாதா? ஸோ திமுக கூட கூட்டணி வச்சா ஏதாவது ஒரு தொகுதியில் நிறுத்தி கண்டிப்பாக நம்ம பையனை எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க, அதனால இந்த கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற யோசனையில பிரேமலதா அவர்கள் இருக்கிறதாகவும் தகவல் வருது. ஆனா இன்னொரு தரப்பு நம்ம என்ன யோசிக்க வேண்டியது இருக்குன்னா, அவங்க இத்தனை காலத்துல கட்சி ஆரம்பிச்சு ஒருபோதும் திமுக கூட அவங்க கூட்டணி வச்சதில்லை. அப்படி பார்க்க போனா அதிமுகவை வந்து ரொம்ப பயங்கரமா எதிர்த்தவர் விஜயகாந்த் அவர்கள் தான். இப்போ அவங்க கூட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து இவங்க திமுக கூட கூட்டணி வைக்கிறதுலயே வந்து பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை, வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் கூட்டணி நாங்கள் உறுதியாக சொல்லிடுவோம். கூட்டணி தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதுன்றதை ஜனவரி மாதம் நாங்கள் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக உங்களுக்கு அறிவிச்சிருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம் தெரிஞ்சிடும் திமுகவுக்கு கூட தேமுதிக கூட்டணி வைக்குதா, அதிமுக அந்த ஒரு கட்சியை இழந்துட்டு இன்னும் யார் கூட மெகா கூட்டணி வைக்க போகுது. ஸோ இந்த பக்கம் வந்து பாஜகவில் இருக்க வார் ரூம் பிரச்சனை ஓயுமா ஓயாதா அப்படின்றது. இன்னொன்று, இப்போ ரீசெண்டாக இவங்க 2 ஐயாக்கள் போய் சந்திச்சிருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்.வி. சண்முகம் மற்றும் வேலுமணி அவர்கள் போய் சந்திச்சிருக்காங்களே, அவங்க கேட்ட பெட்டிகள் வருமா வராதா அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். யார் யார் மேலே என்னென்ன நடவடிக்கைலாம் இனி வாபஸ் வாங்கப்படுதா இல்லை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுதா அப்படின்றத. அதாவது இந்த மீட்டிங்கில் இவங்க 30 நிமிஷம் சந்திச்சு பேசினது வேலைக்கு ஆகுமா ஆகாதா, அக்கௌண்ட்ல ரிலீஸ் ஆக போதா, இல்லை கேஸ்ல மறுபடியும் ஆற போட்டு அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்க போகிறாங்களா அப்படின்றது இந்த 30 நிமிட மீட்டிங் பலன் அளிக்குதா அளிக்கலையா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.